He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
Lion date syrup நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 SPOON.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
சாட்சாத் அந்த சனீஸ்வரனுடைய குழந்தைகள், நீதியும் நேர்மையும் உண்மையும் சத்தியமும் வாய்மையும் வாய்க்கப்பெற்றவர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கான பிப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? புதாதித்ய யோகம் என்பது மட்டும் தனிச்சிறப்பு என்னவென்றால், சூரியனை போன்ற அறிவு பிரகாசத்துடன் புதன் விளங்குவார். போட்டித் தேர்வுகள் எழுதும் பசங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதத்தை போல ஒரு சிறப்பான மாதம் என்று வேறு எதுவும் இல்லை. உடைவாளில் உங்களுடைய அறிவு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எனக்கு போருக்கு நாளான்னைக்கு தான் வேலையா, இன்னைக்கு வேலை இல்லையா, இன்னைக்கு எழுத விடுங்க, நான் எழுதுறேன், இப்ப எழுதுறேன், நான் வேணா எழுதி காட்டுமா என்று தைரியமா கேட்கணும். சேரக்கூடாத ஒரு காம்பினேஷன் சுக்கிரனும் ராகுவும். யார் யார் வாழ்க்கையில் என்னென்ன செய்ய போகிறதோ இந்த சுக்கிரனும் ராகுவும். I am sorry என்று உங்களை ஒரு முறையாவது கேட்க வைப்பார்கள். 5 கூடியவன் மூன்றாம் வீட்டில் மறையும் பொழுது பிப்ரவரி 14 முக்கியமா படிப்பு முக்கியமாங்கிறதை யோசிச்சு பாருங்க. இருந்தாலும் இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாக சனி பகவான் இருப்பதால் அன்றைய தினம் உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கான சிறப்பு பலன்கள், பிப்ரவரி மாத சிறப்பு பலன்கள், அதை சேர்த்து சொல்லுங்க சுவாமிஜி. பிப்ரவரி மாத சிறப்பு பலன்கள். இந்த பிப்ரவரி மாதம் மட்டும் 4 கிரகங்கள் நகர்ந்து வருவதால், ஒரு பக்கம் சூரியன் என்னடானா கும்பத்துக்கு போயிட்டார், புதனும் கும்பத்துக்கு போயிட்டார், சனியும் கும்பத்துக்கு போயிட்டார், இந்த பக்கம் சுக்கிரனும் ராகுவும் வேற மீனத்துல உட்காந்துருக்காங்க. இப்படி ஊரே சேர்ந்து எல்லாரும் மாறுவதால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் என்ன? மகர ராசிக்காரர்கள் பொதுவாகவே மாபெரும் சிறப்பை பெற்றவர்கள். காரணம் என்னவென்றால், ஒரு சங்கராந்தி, ஒரு பொங்கல் வருதுன்னா கூட நம்ம என்ன சொல்றோம், மகர சங்கராந்தின்னு சொல்றோம். ஒரு ஜோதி, ஐயப்பன் கோயிலில் ஒரு ஜோதி ஏத்துறாங்க அப்படின்னா ஜோதி ஏத்துறாங்கன்னு சொல்ல மாட்டோம், மகர ஜோதி ஏற்றுகிறார்கள் என்று சொல்லுவோம். அப்ப அந்த magaram அப்படிங்கிறதுக்கு உள்ள தனிச்சிறப்பு என்ன? மகரம்னா மீன், அவ்வளவுதான். இதுல தனிச்சிறப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. தனிச்சிறப்பு என்னவென்றால், மகர ராசிக்காரர்கள் சாட்சாத் அந்த சனீஸ்வரனுடைய குழந்தைகள். நீதியும் நேர்மையும் உண்மையும் சத்தியமும் வாய்மையும் வாய்க்கப்பெற்றவர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். அப்ப மற்றவெல்லாம் நாங்கெல்லாம் எல்லோரும் அப்படித்தான். அதுல இவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டோஸு. நீங்கள் 1 கோடி இல்லை எத்தனை கோடி கொடுத்தாலும் என்ன எங்கிட்டேருந்து ஒரு கையெழுத்து வாங்கிட முடியாது அப்படிங்கிறதுல இவர்கள் ரொம்ப சின்சியராக இருப்பாங்க. காரணம் என்னவென்றால், இவர்களை இவர்கள் வழி நடத்தவில்லை, இவர்கள் கொள்கைகள் வழி நடத்துகிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். நம்மை எப்பொழுதுமே ஒரு தத்துவம் தான் நம்மை தலைமையேற்று நடத்த வேண்டுமே தவிர தனி மனிதன் தலைமையேற்று நடத்தக்கூடாது. அதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த மகர ராசிக்காரர்களுக்கான பிப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது?
இரண்டாம் வீடாகப்பட்ட கும்பத்திலே சனியும் சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கிறார்கள். பொதுவாகவே எல்லாரும் சொல்லுவாங்க, சனி சூரியன் காம்பினேஷன் வந்துடுச்சு, ஐயோ சனி ஒரு புரட்சிக்காரர், சூரியன் வந்து ஹைலி மேனேஜ்மெண்ட் பர்சன், இவங்க ரெண்டு பேரும் எப்படி சேர போகிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பித்தாதான் கம்பெனி ஓடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த கம்பெனிக்கு ரெண்டு பேர் தேவை. ஒன்று என்ன, யார், ஒரு தொழிலாளி வேணும், ஒரு முதலாளி வேணும். ரெண்டு பேரும் இருந்தால் தானே கம்பெனி ஓடும். தொழிலாளி இல்லைனாலும் கம்பெனி நின்று போயிடும். முதலாளி வந்து என்ன வேலை இன்னைக்கு என்ன வேலைன்னு அவர் ஆர்டர் கொடுத்தா தானே எங்கள் கம்பெனி ஓட்டுறதுக்கு, வெறும் மிஷினியாக ஓட்ட முடியும். அப்போ ஆர்டர் கொடுக்கறதுக்கு முதலாளி தேவை, அதை எடுத்து செய்கிறதுக்கு தொழிலாளி தேவை. சூரியன் எந்த அளவுக்கு முக்கியமோ சனி அந்த அளவுக்கு முக்கியம், அல்லது சனி எந்த அளவுக்கு முக்கியமோ சூரியனும் அந்த அளவுக்கு முக்கியம். இவர்கள் இருவர் சேர்க்கை குறித்து நீங்கள் அது அவங்க பர்சனல் ப்ராப்ளம். நீங்கள் ரொம்ப இன்டெப்த்தாக போய் சில ஜோதிடர்கள் என்ன சொல்கிறாங்க, சூரியன் சனி இணைவு என்பது மிகப்பெரிய கஷ்டங்களை தரக்கூடியது, அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் அவங்க அவங்க இண்டிவிஜுவல் ப்ராப்ளம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே என்ன ஒர்க்கோ அதை பற்றி பேசுகிறோம். இது ஷாப் ஃப்ளோர். இந்த ஷாப் ஃப்ளோரில் என் பேர் சூப்பர்வைசர், இவர் பேர் டெக்னீஷியன், இவர் பேர் மேனேஜர், இவர் பேர் பர்ச்சேஸ் ஆஃபீஸர், இவர் பேர் ஹெச்ஆர். இதை பற்றி பேசுங்க. உள்ள தனியார் மீட்டிங் ரூமில் போய் சாப்பிடும்போது நம்ம மாமா மச்சான் ஃப்ரெண்ட்ஷிப்லாம் அங்கே வச்சு பேசிக்கலாம். இங்கே பேசும்போது என்ன டெசிக்னேஷனோ அதை பற்றி பேசணும். ஸோ ரெண்டாம் இடத்தில் சனியும் சூரியனும் இரண்டு பேரும் இணைந்து மாபெரும் பலன்களை அள்ளித்தரப் போகிறார்கள் புத பகவானோடு சேர்ந்து. அப்போ இந்த புதன் யாருன்னு பார்க்கணும். ஆறுக்குடையவன் மட்டுமா என்றால் ஆறுக்குடையவன் மட்டுமல்ல, இதே புதன் தான் உங்களுக்கு ஒன்பது கூடையவனாக பாக்யஸ்தானாதிபதியாகவும் இருக்கிறார். சூரியனோடு சேர்ந்த புதன் எப்பொழுதுமே புதாதித்ய யோகம் பெறுபவர்கள். பெரும்பாலும் ஜாதகத்துல புதனும் ஆதித்யனும் சேர்ந்திருப்பதால் புதாதித்ய யோகம் என்பது ஜென்ரலாகவே உருவாகும். புதாதித்ய யோகம் உடையவர்கள் எதையும் விரைவாக திங்க் பண்றவங்க. ஒரு செஸ் சாம்பியன் ஒருத்தர் இருக்காரு, பிரக்யானந்தா இருக்காரு, ஒரு அந்த மாதிரி சொல்றாங்க, இந்த குகா இருக்கா, அவர் இருக்கார், இவர் இருக்கார், இந்த மாதிரி வந்து ஒரே 1330 குறளையும் 5 நிமிடத்துல சொன்னாருங்க, அப்படி சொன்னாங்க இப்படி சொன்னாங்க. இந்த அறிவாற்றல்லாம் யாரு தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதனும் ஆதித்யனும் சேர்ந்து தரும் பலன் தான் இந்த புதாதித்ய யோகம்ங்கிறது. கஜகேசரி யோகம் என்று தனியாக ஒன்று இருக்கு, சந்திரமங்கல யோகம், சூரியமங்கல, இந்த மாதிரி நிறைய யோகம் இருக்கு. அதுல அந்த புதாதித்ய யோகம் என்பது மட்டும் தனிச்சிறப்பு என்னவென்றால் சூரியனை போன்ற அறிவு பிரகாசத்துடன் புதன் விளங்குவார். ஏற்கனவே புதன் ஒரு மாதிரி, புதன்னாலே இங்கே நாலேஜ், அந்த நாலேஜுக்கு அதிபதியாகப்பட்டவர் சூரியனை போல ஞானம் அறிவும் பிரகாசமும் வெளிச்சமும் இருக்கும் பொழுது அந்த புத்தி கூர்மை எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இரண்டாம் இடமாகப்பட்ட, இரண்டாம் இடம்ங்கிறது ஜென்ரலாகவே ஸ்டடீஸ். அந்த ரெண்டாம் இடத்துல புதாதித்ய யோகம் இருக்கும்போது சார் நான் வந்து ஐஏஎஸ் படிக்க போகிறேன், நான் ஐபிஎஸ் படிக்க போகிறேன், நான் டிஎன்பிஎஸ்சி எழுத போகிறேன், நான் பிஎஸ்ஆர்பி எழுத போகிறேன், நான் அதை பண்ண போகிறேன், நான் இதை பண்ண போகிறேன் போன்ற போட்டித் தேர்வுகள் எழுதும் பசங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதத்தை போல ஒரு சிறப்பான மாதம் என்று வேறு எதுவும் இல்லை. என் தங்கை இருக்கிறாள், 6 சப்ஜெக்டில் 6 கோல்டு மெடல் வாங்கின ஒரே ஆள். நான் நினச்சிட்டு இருப்பேன் சார், எங்கள் வீட்டில் நான் தான் மிகப்பெரிய படிப்பாளி, என்னை விட பெரிய படிப்பாளிலாம் யாரும் கிடையாது. ஒரே ஒரு புதாதித்ய யோகம், அவ்வளோதான். 6 சப்ஜெக்டில் 6 கோல்டு மெடல். நான் விளையாட்டுக்கு சொல்லலை, பெரிய பெரிய கலெக்டரு அவங்க வீட்டிலாம் பார்த்து சாதாரண படிநிலையிலேருந்து வந்திருப்பாங்க, நல்லா படிப்பாங்க. நல்ல உண்மையிலேயே கௌரவம் எது என்னவென்றால் நாம் படித்த படிப்பு, இந்த படிப்பினுடைய வேல்யூ என்ன அப்படிங்கிறதெல்லாம் அதை அனுபவித்து பார்த்தவர்களுக்கு தெரியும். கற்றோரே கற்றோரே காமுறுவர்னா படித்தவனுக்கு தான் படித்தவனுக்கு புரியும். ஸோ படித்தவர்கள் படித்த அந்த நுழைவுத் தேர்வு எழுதினவனுக்கு தான் தெரியும். ஆர்ஆர்பி கொஸ்டின்லாம் எழுதி பாருங்க, உங்களுக்கு தெரியும். If A equal to B, B of the father of the C is, then what is the relation between A and C and D? ஏய், இதுக்கு நீ என்ன கொன்றுக்கலாடா அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் பார்த்தா ஏ தான் அப்பா, அப்பாங்கிறது தான் நாங்கள் இப்படி சுற்றி அப்படி சுற்றி கேட்டோம், அதை ஏன்டா அப்படி சுற்றி இப்படி சுற்றி கேட்குறீங்க? ஸோ அந்த பிளட், ஒரு சாதாரண ஒரு பிளட் ரிலேஷன் டெஸ்ட் கூட நம்மளால் எழுத முடியாது. ஆப்ஜெக்ட்ஸ் ஆகட்டும், ஆர்டிகல், அது மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ கதவுகளை மூடிக்கொள்ளுங்கள். நான் சொல்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். மகர ராசிக்காரர்களே, பிப்ரவரி மாத காற்று உங்களை தொடும். பிப்ரவரி மாதத்தின் காதல் தென்றல் உங்களை தீண்டும். பிப்ரவரி மாதத்து தாவணி கனவுகள் உங்களுக்கு வரும். அதை அத்தனையும் தூக்கி போட்டு கதவை மூடிட்டு ஒழுக்கமாக படிச்சிங்கன்னா, நீங்கள் படிச்சிங்கன்னா நீங்கள் ஜெயிப்பீங்க. நான் பெருமைப்பட சொல்லுகிறேன் என் அன்பு நண்பர்களே, எனக்கு உடம்பு சரியில்லாமல் போனபோது கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதங்கள் நான் தீவிரமாக பண்ணதெல்லாம் ஒரே ஒரு விஷயந்தான். நிறைய படித்தேன். நிறைய படிக்க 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 அறிவு விஸ்தாரணம் ஆக ஆக உடம்பு தெம்பு தன்னால் வரும். உடம்பு தெம்புங்கிறது எங்கே இருக்குன்னு நினைக்கிறீங்க? மனதின் தெம்பு, உடம்பின் தெம்பு. நல்லா படிக்கிறவங்களுக்கு உலகத்தில் எதை பற்றியும் பயம் கிடையாது. என்கிட்ட ரமேஷ் அண்ணே கேட்பாரு, அண்ணே இன்னைக்கு இது போயிடலாமாண்ணே? அவ்வளோதான் அண்ணே, போகலாண்ணே, ஆண்டி வேலை அப்படி பார்த்துக்கலாண்ணே, ஏதாவது ஸ்கிரிப்ட் டயலாக் முன்னாடி வாங்கண்ணே போகலாம். உங்கள் மீது உங்கள் நம்பிக்கை வேண்டும். நுழைவுத் தேர்வு ஆரம்பிக்க போறியா? இவ்வளோ நாள் டைம், 2 நாள் டைம் இருக்கா, நான் வெயிட் பண்ணுமா? நாளைக்கு இல்லையா? இப்போ இல்லையா? இப்போ எழுதணுமா? இப்போ எழுதுன்னா சொல்ல எழுதுறேன். அந்த திமிரு, அந்த கட்ஸ் நமக்கு வேணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. எப்பொழுதும் ஒரு நம்ம சாணை தீட்டப்பட்ட கத்தியை போல எப்பொழுதும் உடைவாளில் உங்களுடைய அறிவு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எனக்கு போருக்கு நாளான்னைக்கு தான் வேலையா? இன்னைக்கு வேலை இல்லையா? இன்னைக்கு எழுத விடுங்க, நான் எழுதுறேன், இப்போ எழுதுறேன், நான் வேணா எழுதி காட்டுமா என்று தைரியமாக கேட்கணும். அதுதான் உங்களுக்கு நடக்க போகுது. மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் ராகுவும் சேரக்கூடாத ஒரு காம்பினேஷன். சுக்கிரனும் ராகுவும் யார் யார் வாழ்க்கையில் என்னென்ன செய்ய போகிறதோ இந்த சுக்கிரனும் ராகுவும். 5 கூடிய யோகாதிபதி வேறு, யோகாதிபதி ராகுவோடு சேர்ந்து நடக்கும் பொழுது பல விதவிதமான பிஸ்னஸ்லேருந்தெல்லாம் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஏதேதோ ஒரு விஷயங்கள்லேருந்தெல்லாம் சார் நீங்கள் ஆரம்பிச்சு கொடுத்தீங்க சார், பிரமாதமாக போகுது சார் அப்படிம்பாங்க.
இதெல்லாம் ஒரு பெருமைப்பட வேண்டிய விஷயமா சார்? நீங்கள் ஆரம்பித்து கொடுத்தீங்க சார், நம்ம கிளப்பு கடை அருமையாக போகுது சார். கிளப்பு கடை நல்லா போகுதா? அதாவது சில விஷயங்களுக்கு தான் பெருமைப்பட முடியும். என்ன தான் நீங்கள் வந்து பணம் சம்பாதிச்சாலும் பணத்தால் உங்களுக்கு என்றைக்குமே திருப்தியோ கௌரவமோ மரியாதையோ மதிப்போ எதுவும் கிடைக்காது. உங்களுடைய தீர்க்கமான, உங்களுடைய தெளிவான ஒழுக்கமான பாதை மட்டும்தான் உங்களுக்கான தெளிவான வரவு. 5 கூடையவன் மூன்றாம் வீட்டில் மறையும் பொழுது பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மன கஷ்டம் போன்றவை ஏற்படும். வாத்தியார் புள்ள மக்கு, வைத்தியர் புள்ள சீக்குன்னா அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைகளுக்கு அறிவில்லை, அதனால் நம்ம திட்டு வாங்குவோம். எனக்கு என் குழந்தை ஸ்கூல்லாம் கூப்பிட்டிங்கன்னா என்னை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுவாங்க. சார் என்ன சார் இது, what is this, we need to focus sir, we need to focus. நம்ம விட்டுட்டோமே, நம்ம மார்க் எடுக்க விட்டுட்டியே, அது இவங்க என்ன சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க. அப்போது நான் ஒரு காலத்தில் நான் ஸ்டேட் ஃபஸ்ட் எடுத்ததெல்லாம் ஒரு காலம். ஆனால் அவர்கள் சொல்லும் பொழுது நம்ம கையை கட்டி கொண்டு நின்று கொண்டு, ஆமாம் கரெக்டு, என் புள்ள படிச்சிருக்கணும், எனக்கு அறிவில்லை, ஆமாம் I'm sorry, I am sorry என்று உங்களை ஒரு முறையாவது கேட்க வைப்பார்கள். 5 கூடியவன் மூன்றாம் வீட்டில் மறையும் பொழுது சின்ன குழந்தைங்க படிக்கலைங்கிறதுக்காக நீங்கள் வருத்தப்படுவீங்க. இதே கொஞ்சம் வளர்ந்த பெரியவர்களாக இருந்திருந்தால், உங்கள் பையனை நான் அங்கே பார்த்தேன், நம்ம முன்னாடி முட்டு சந்தில் நின்று சிகரெட்டு பிடிக்கிறாரு, அந்த கடையில் பார்த்தேன், சாயந்தரம் பார்த்தேன், இதில் போயிட்டு வந்தார், அங்கே பார்த்தேன் போன்ற விஷயங்கள் நெஞ்சை கொள்ளுகின்ற விஷயங்கள், நெஞ்சை கொள்ளுகின்ற விஷயங்கள். என் வாழ்க்கையில் நான் பண்ணாத தப்புன்னா உலகத்தில் ஒன்றும் கிடையாது. ஆனாலும் இப்பொழுது நான் வருந்தி சொல்லுகிறேன், நீங்கள் ஒரு அப்பாவாகும் பொழுது உங்களோட பையன் இந்த தப்பை பண்ணும்போது தான் அந்த தப்போட கஷ்டம் என்னங்கிறது தெரியும். அது வரைக்கும் ஜாலி ஜாலி தான், ஜாலி என்பது ஜாலி தான். ஆனால் 5 கூடியவன் மூன்றாம் வீட்டில் மறைந்து அருகில் இருப்பவர்கள், அண்டை வீட்டார், பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர்த்து வீட்டுக்காரங்கெல்லாம் வந்து உங்கள் பையன் சரியான ஒழுக்கம் இல்லாத பையன்னு சொல்லும்போது தான் அந்த அம்மாவோட வேதனை என்னங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஆகையினாலே மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், நீங்கள் படிக்க வேண்டிய நேரம், உங்கள் ஆயுதங்களை கூர்தூட்டிக் கொள்ள வேண்டிய நேரம், உங்களுடைய அறிவுக்கு சாணை பிடிக்கின்ற நேரம். உங்கள் அறிவை எடுத்துக்கங்க. அறிவு ஒரு கத்தி மாதிரி நினைச்சி, என் புத்தி தான் கத்தி, இந்த புத்தி தான் கத்தி, இந்த கத்தியை அறிவுங்கிற சாணையை நல்லா பிடிங்க, நல்லா சாணை பிடிங்க. சாணை பிடிக்க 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 உங்கள் அறிவு ஷார்ப்பாகணும். இதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆகையினாலே மகர ராசிக்காரர்களே, மகத்தான வெற்றி பெறப் போகிறீர்கள். வருங்கால ஐஏஎஸ் நீங்கள் தான், ஐபிஎஸ் நீங்கள் தான், தாசில்தார் நீங்கள் தான், கிரேட் 1 ஆஃபீஸர்ஸ் எல்லாம் நீங்கள் தான், எல்லாரும் நீங்கள் தான். அனைவரும் மிகச்சிறந்த ஆகச்சிறந்த முறையிலே நீங்கள் படிக்கப் போகிறீர்கள். குருஜி குருஜி அப்புறம் ஒரு விஷயம் மறந்துட்டீங்க, பிப்ரவரி 14 வருது, அதுக்கு நாங்கள் இப்போ என்ன செய்யணும்? நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். பிப்ரவரி 14 முக்கியமாக படிப்பு முக்கியமாங்கிறத யோசிச்சு பாருங்கள். இருந்தாலும் இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாக சனி பகவான் இருப்பதால் அன்றைய தினம் நீங்கள் வந்து ஒரு சனிக்கிழமை காலை 8 மணிக்கு உங்கள் லவ்வை ப்ரப்போஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஓகே ஆகும். நீங்கள் லவ் ப்ரப்போஸ் பண்ணுறது பெரும்பாலும் நீங்கள் வந்து வார்த்தைகளால், நிறையா வரிகளால் நீங்கள் வந்து ப்ரப்போஸ் பண்ணுங்கள். பாடல்களாக இல்லாமல் புரட்சி வாசகங்களால் நீங்கள் உங்களை கவிதைகளை வெளிப்படுத்துங்கள். பொதுவாக எனது ஜன்னலின் ஓரம் நிறைய கிளிகள் அமர்ந்ததுண்டு, ஆனால் அமர்ந்து சென்ற வேகத்தில் இத்தனை ஆட்டம் கண்டது உன்னால் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் அப்படி புரட்சி கவிதை மாதிரி ஒரு புரட்சி மாதிரி இருக்கணும். அப்படியே லைட்டாக அப்படியே அமர்ந்து போன வேகத்தில் ஆடி போனவள் நீதான் அப்படிங்கிறவங்க என்ன எதை பற்றிடா பேசுகிற, நான் எதை பற்றியோ பேசுகிறேன் விடுங்க அப்படிங்கிற மாதிரி பொதுவாக நீங்கள் லவ்வை ப்ரப்போஸ் பண்ணலாம். ஸோ அதனால் இரண்டாம் வீட்டில் நீங்கள் 8 மணிக்கெல்லாம் நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணலாம். ஆகையினாலே கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுக்காக காத்திருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 24 மணி நேரத்திற்குள் உங்களை என்னோடு கனெக்ட் பண்ணுவார்கள். நீங்கள் அடுத்த 24 மணி நேரத்தில் என்னோட வீடியோ காலில் என்னை நேரடியாக பேசலாம். ibcbakthi.com இணையதளத்திற்கு சென்று அங்கு இருக்கும் என்னுடைய தரவுகளில் நீங்கள் பதிவு செய்து என்னை சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
Lion date syrup நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.